Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கர் இல்லாமல் இட்லி பாத்திரத்தில் தண்ணியே ஊற்றாமல் முப்பது நிமிஷத்தில் கேக்கு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக அங்கன்வாடி சத்து மாவில் எல்லோரும் செய்கிற அளவுக்கு வாங்க இந்த கேக் எப்படி பண்ணணும் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
இட்லி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். உங்ககிட்ட குக்கர் இருந்தாலும் குக்கரில் செய்துக்கலாம். ஸோ எல்லோரும் ஈஸியாக செய்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் இட்லி பாத்திரத்தில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் அளவு நான் மாவு எடுத்துக்கிறேங்க. உங்ககிட்ட கிண்ணம் இல்லாட்டி வீட்டில் இருக்கிற டம்ளரே போதுங்க. ஒரு டம்ளர் அளவு மாவு எடுத்துக்கிட்டு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அதே டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா நல்லா தட்டி விட்டு ஒரு கிண்ணம் அளவு மாவு எடுத்துக்கிறேன். கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அங்கன்வாடி சத்து மாவில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெல்லம் இருக்கும், அதனால நான் கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். சமையல் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, அதை அரை டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். பால் ஒரு முக்கால் கப் அளவு எடுத்துருக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கால் கிண்ணம் அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அங்கன்வாடி சத்து மாவு பார்த்திங்கன்னா நெரு நெருன்னு இருக்கும். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி நம்ம நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவை அரைச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா சலிக்கணுன்ற அவசியமே இல்லை. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கிண்ணம் அளவு மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரை, பால், முக்கால் கப்பு அளவு பால் சேர்த்துக்கிறேங்க. பாலையும் சேர்த்துட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணம் அளவு தான் எடுத்ததுக்காண்டி நான் சொல்லியிருக்கேன். இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நீங்கள் முட்டை, சர்க்கரை எல்லாமே சேர்த்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா முட்டை எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சமையல் சோடாவும் சேர்த்துட்டு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. நம்ம அரைக்க அரைக்க பார்த்திங்கன்னா மாவு திக்னஸ் ஆகிடும். அப்போ உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட ஒரு ஸ்பூன் அளவு வந்து மாவு நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கேக்கு மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த மா இந்த பாத்திரத்தை தான் பார்த்திங்கன்னா கேக் மாவு ஊற்றி நம்ம குக் பண்ண போகிறோம். வாசனை வராத ஆயில் சேர்த்துக்கோங்க. கேக்கு மாவுலேயும் பார்த்திங்கன்னா வாசனை வராத ஆயில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வாசனையே வராத ஆயில் கோல்டு வின்னர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிண்ணம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எண்ணெய் படுற மாதிரி நம்ம தடவி எடுத்துக்கலாங்க. இந்த கிண்ணத்தை எண்ணெய் பார்த்திங்கன்னா கிண்ணம் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு அந்த கிண்ணம் ஃபுல்லாமேமும் நான் இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் கோதுமை மாவை. அப்போ தான் பார்த்திங்கன்னா கேக் நல்லா ஒட்டவும் செய்யாது, அடி பிடிக்கவும் செய்யாது. இந்த மாதிரி எண்ணெய் கோதுமை மாவு சேர்க்காம நீங்கள் அடியில் பட்டர் ஷீட் போட்டாலே போதும். அதுவும் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா வரும். இந்த மாதிரி கோதுமை மாவு சேர்த்து கிண்ணம் முழுவதையும் நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
இப்போ இந்த நம்ம மாவு டஸ்ட் பண்ண கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக்கு மாவை இதில் ஊற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் உள்ளது எல்லாத்தையுமே ஊற்றிட்டு மாவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிண்ணத்தில் நம்ம தட்டி விட்டுக்கலாங்க. ஏன்னா ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் சரியாக குக் ஆகாது. இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இட்லி குண்டா வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடியில் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு சேர்த்துக்கிறேங்க. தட்டு வச்சுட்டு இது மாதிரி ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ண கேக் மாவை பார்த்திங்கன்னா அந்த தட்டுக்கு மேலே நம்ம வ வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறதுனால இட்லி குண்டா சூடும் பார்த்து கவனமாக வச்சுட்டு நடு சென்டரில் பார்த்திங்கன்னா அந்த மாவை கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க. இந்த கேக் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஹீட் பண்ணி நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு இருபது நிமிஷம் கேக் வந்து பார்த்திங்கன்னா பாதி குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி இது டெக்கரேஷனுக்காண்டி நான் முந்திரி வைக்க போகிறேங்க. நீங்கள் முந்திரி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கேக்கில் கடிபடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாவு சேர்க்கும் போதே அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த டின்னில் அந்த பாத்திரத்தில் சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா முந்திரி கொஞ்சம் கலந்து விட்டு டேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்திங்கன்னா முந்திரி பார்த்திங்கன்னா அங்கங்கே கடிபடும். ஸோ நான் டெக்கரேஷனுக்காண்டி இந்த மாதிரி நான் முந்திரி வச்சுட்டு நைஃபை வச்சு கொஞ்சமாக நான் அழுத்தி விட்டுக்கிறேங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா முந்திரி விழுகாமல் இருக்கும். ஸோ நைஃப் வச்சு லைட்டாக அழுத்தி கொடுத்துக்கிறேன். அழுத்தி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இட்லி பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ ஒரு நைஃப் வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாங்க. ஒட்டாமல் வந்துச்சு, கேக் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. உங்கள்கிட்ட ஒரு ஸ்பூனு இல்லை வேறு குச்சி எதுனா இருந்தாலும் டூ ஸ்டிக்கு அந்த மாதிரி குச்சி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் குத்தி பார்த்துக்கோங்க. குச்சியில் ஸ்பூனில் இந்த மாவு ஒட்டாமல் வரணும். அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாத்திரமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகலை. பாத்திரமும் நல்லா தான் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைஃப் வச்சு ஓரங்களில் எடுக்கும்போது ஈஸியாக பார்த்திங்கன்னா கேக் அன்மோல்ட் ஆகி வருதுங்க. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம கவுத்தி எடுத்துக்கலாங்க. தட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஈஸியாக அன்மோல்ட் ஆகி வந்துருச்சுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு அங்கன்வாடி சத்து மாவு கேக் நல்லா ஃப்ளஃபியாக நல்லா உப்பி வந்திருந்ததுங்க. நல்லா சாஃப்டாக.
குக்கர் இல்லாமல் இட்லி பாத்திரத்தில் சூப்பரான கேக் ரெசிபி நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் இந்த கேக் ரெசிபியை நான் சொன்ன அளவுகளோடு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபிஸ்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.